தெய்வத்தமிழ் சங்க இலக்கியத்துல மேல்கணக்கு நூல்கள்ல எட்டு தொகையில ஐங்குறுநூறு மூன்றாவதா அமைஞ்சிருக்கு. மூணாவதுன்னு சொன்னா வரிசையில, அதற்கு முன்னால் பின்னால் இருக்கிறவங்க அந்த நூல்கள் மேலானது கீழானது அப்படின்னு எல்லாம் தகுதியால வகைப்படுத்தப்பட்டது கிடையாது. எட்டு தொகையில உள்ள 8 நூல்களும் ஒன்றுக்கொன்று இணையானவை. வர்ணங்கள் நான்கும் எப்படி ஒன்றுக்கொன்று இணையானதோ அப்படி வர்ணங்கள் ஒன்றுக்கு மேல் ஒன்றுன்னு யார் விளக்கம் கொடுத்தாலும் அது அவருடைய புரிதலில் இருக்கிற குறை. வர்ணங்கள் ஒன்றுக்கொன்று இணையானவை. அப்படியே எட்டுத்தொகை நூல்கள் ஒன்றுக்கொன்று இணையானவை. ஐங்குறுநூறு இது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற 5 திணைகளுக்கும் 100 100 பாடல்களாக இறைவாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் படைத்தது. அதையும் சேர்த்து 501 குறுகலான பாடல்களை கொண்டது. குறுந்தொகை போல இதுவும் குறுகலான பாடல் தான். 3 அடி சிற்றெல்லை, 6 அடி ஈற்றெல்லை, இப்படி 3 அடியிலிருந்து 6 அடி வரையிலும் அளவு உள்ள பாடல்கள் அடங்கியது. இதுல உள்ள ஒவ்வொரு 100 பாடல்களும் 10 10 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த 10 10 பகுதிகளில் ஒன்னு ஒன்னுலையும் 10 10 பாடல்கள் அடங்கி இருக்கு. எல்லாமே உள்ளுரை, உவமம், இறைச்சி ஆகிய பொருள்கள் அடங்கியதா யாக்கப்பட்டிருக்கு. இந்த நூலை முதல் முதல்ல பதிப்பிச்சவர் டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர். சித்தாந்த கலாநிதி ஔவை துரைசாமி இதற்கு உரை கண்டிருக்கார். இதனுடைய கடவுள் வாழ்த்த 3 அடிகள்ல சிவபிரானை குறித்து பாடியிருக்கிறார் பாரதம் பாடிய பெருந்தேவனார்.
நீலமேனி வாலிழை பாகத்து ஒருவன் இரு தாள் நிழல்கீழ் மூவகை உலகும் முகிழ்த்தன முறையே.
பாரதத்தை உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுளாக அமைத்து தந்ததால அவருக்கு அந்த பெயர் வந்தது. இவர் தொண்டை மண்டலத்துல அவதாரம் செஞ்சவர். இவர் எழுதின பாரதத்தோட பகுதிகள் தொல்காப்பியத்துல பொருளதிகார நச்சினார்க்கினியாருடைய உரையிலையும் யாப்பருங்கல விருத்தி உரையிலையும் அங்கங்க மேற்கோளாக காட்டப்பட்டிருக்கு. அவ்வளவு பழமையானது. தொல்காப்பியம் மிக பழமையான நூல் தமிழ் நூல்கள்ல அப்படின்னு ஒரு வழக்கு உண்டு. அதுல மேற்கோள் காட்டத்தக்கதாக இவருடைய பாடல்கள் இருக்கு அப்படின்னா தொல்காப்பியத்துக்கு முன்பே ஐங்குறுநூறு உள்ளிட்ட பாடல்கள், அதுல வைக்கப்பட்ட இறைவாழ்த்து ஆகியவை தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அதுவே தொகுக்கப்பட்ட காலம், அவை உண்மையில பாடப்பட்ட காலம் இன்னும் முன்னால போகும். கடைச்சங்க புலவரான ஓரம்போகியார் இந்த ஐங்குறுநூறுல உள்ள மருதத்திணை பாடல்கள் 100ஐயும் இயற்றியிருக்கார். ஓரம்போகியார், ஓர் ஏர் போகியார், ஒன்னார் உழவர், காம்போதியார்னெல்லாம் இவருக்கு வெவ்வேறு பெயர்கள் விளங்குது. சேர மன்னன் ஆதன் அவினி இவரை ஆதரிச்ச புரவலன். அந்த ஆதன் அவினியோட வெல்போர் சோழன் கடுமான் கிள்ளி என்கிற மன்னனையும் பாண்டியனையும் இவர் இதுல பாடியிருக்கிறார்.
விரான், மத்தி அப்படிங்கிற ரெண்டு கொடையாளர்களை பற்றியும் பாடியிருக்கிறார். தேனூர், ஆமூர், இருப்பை, கழார் அப்படிங்கிற ஊர்களையும் பாடியிருக்கிறார். நதிகளான காவிரியையும் வைகையையும் இந்திர விழாவையும் பாடியிருக்கார். பால் பல ஊறுக பார்ப்பார் ஓதுக அப்படின்னு பசுவையும் வேதத்தையும் வேதத்தை ஓதுவர்களையும் இவர் சிறப்பிக்கிறார். இல்லறம் நல்லறம் அப்படிங்கிற கருத்தை உயர்த்தி பிடிக்கிறார். இல்லறம் சிறக்க அரசாழ்பவன் சரியா இருக்கணுங்கிறதுனால மன்னனை வாழ்த்தி பாடுறார். தன் தலைவனோட ஊடல் கொண்டு நிற்பதற்கு உரிய காரணமே இருந்தாலும் கூட தலைவியானவள் கூட மாட்டாள் அப்படின்னு கற்புடை பெண்டிரோட மாண்பை உயர்த்தி பிடிக்கிறார் இந்த புலவர். பகைவர் தோற்றால் புல்லரிசி உண்பர் அப்படிங்கிற புறப்பொருள் செய்தியை இவர் இந்த அகப்பொருள் பாடல்களுக்குள்ளேயும் பொதித்து வைத்திருக்கிறார். நெய்தல் திணை அம்மூவனார் இதுல உள்ள 100 பாடல்கள் பாடியிருக்கார். மூவன் அப்படிங்கிறது தான் மூலப்பெயர். அம் அப்படிங்கிறது அதற்கு முன்னொட்டாக இருக்கு, அதை தகுதிப்படுத்துது அம்மூவனார். இவரும் ஒரு கடைச்சங்க புலவர். நெய்தலை பாடுறதுல சிறப்பு வாய்ந்தவர் இவர். சேரன், பாண்டியன், காரி ஆகியோர்களால மிகவும் ஆதரிக்கப்பட்ட புலவர். தொண்டி, மாந்தைங்கிற சேர நாட்டு கடற்கரை நகரங்களையும், கொற்கைங்கிற பாண்டி நாட்டு கடற்கரை நகரத்தையும், நடுநாட்டு கோவலூரையும் மிகவும் சிறப்பித்து பாடியிருக்கார் இவர். இந்த நூல்ல கிழவர்க்கு உரைத்த பத்துங்கிற 10 பாடல்கள்ல இளமையான தலைவி பேதை பருவத்தில் விளையாடிய விளையாட்டுகளை எல்லாம் அழகாக விவரிச்சிருக்கிறார். யானே பரிசிலன் மன்னும் அந்தணன் அப்படின்னு அவர் கூறிக்கொள்வார். தென்புறம்பு நாட்டு வாதவூர்னு வாதவூர் கல்வெட்டுக்கள் பேசும். அந்த தென்புறம்பு நாடு வேள்பாரிங்கிற வள்ளலுக்கு உரியதா இருந்தது. அந்த வள்ளலோட இந்த கபிலர் ரொம்ப நெருக்கமான நட்பு உள்ளவராக இருந்திருக்கார். அவனோட மரணத்துக்கு அப்புறம் அவனுடைய மகளிரை மலையமான் திருமுடிக்காரிக்கு திருமணம் செய்து வச்சிருக்கார் இவர். அந்த பாரியோட மகளிரை மூவேந்திரம் மணக்க விரும்பி பாரி மறுத்ததால் பாரி மீது இந்த மூவேந்திரம் போர் தொடுத்திருக்காங்க. அந்த போரின் போது கபிலர் பாரியை சிறப்பித்து பாடின பல பாடல்கள் புறநானூற்றுல இருக்கு. செல்வ கடுங்கோ வாழியாதன்கிற சேர மன்னனை கபிலர் புகழ்ந்து பாடியிருக்கார். அவன் அதற்கு மனம் மகிழ்ந்து சிறு புறம் அப்படின்னு சொல்லி 100,000 காணம் பொன் கொடுத்து நன்றா அப்படிங்கிற ஒரு குன்று மேல ஏறி தன் கண்ணுக்கு எட்டிய தூரம் தெரிகின்ற அத்தனை இடங்களையும் இவருக்கு கொடுத்திருக்கிறான். அந்த நன்றாங்கிறது இப்பொழுது நனான்னு வழங்கப்படுது. திருக்கோவலூருக்கு அருகில பெண்ணையாற்றன் கரையில இவர் வடக்கிருந்து உயிர் விட்டிருக்கார். அந்த திருக்கோவலூர் தான் திருமால் உலகளந்த பெருமாளாக காட்சி தர்ற திவ்ய தேசம். தமிழறியாத பிரகஸ்தன்கிற மன்னனுக்காக தமிழ் கற்றுத் தருவதற்காக குறிஞ்சி பாட்டு பாடினவர் கபிலர். கபிலர் சிவன், முருகன், விநாயக பெருமான், பலராமன் ஆகிய தெய்வ திருவுருவங்களை எல்லாம் பாடியிருக்கிறார். இந்த குறிஞ்சி திணை பாடல் ஐங்குறுநூறுல 100 பாடியது உள்பட 278 பாடல்கள் கிடைச்சிருக்கு இவர் பாடியது. அகுதை, இருங்கோவேள், ஓரி, சேரமான் கடுங்கோ வாழியாதன், சேரமான் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, நள்ளி, மலையமான் திருமுடிக்காரி, விச்சிக்கோன் வேள்பாரி, வையாவி கோ பெரும்பேகன் இவர்களையெல்லாம் பாடியிருக்கிறார் இந்த கபிலர். கொல்லிமலை, பரம்புமலை, பரம்பு நாடு, முள்ளூர் காணம்ங்கிற பகுதிகள்லாம் மிகவும் சிறப்புற்று இருந்திருக்கு ஒரு காலத்துல. அவற்றையெல்லாம் இவர் பாடியிருக்கார். மூத்த நாயனார் திருவிரட்டை மணிமாலை, சிவபெருமான் திருவிரட்டை மணிமாலை, சிவபெருமான் திருவந்தாதி, இதெல்லாம் சைவ 11ஆம் திருமுறையில அடங்கின நூல்கள். அதையெல்லாம் இவரே இயற்றியிருக்கார் அப்படின்னு ஒரு செய்தி உண்டு. தொல்காப்பிய உரையாசிரியர் இளம்பூரணரும் சேனாவரையரும் இவர் எழுதியதாக கபிலம் அப்படிங்கிற ஒரு நூலை குறிப்பிடுறாங்க. பாலைத்திணை பாடல்கள் நூறையும் பாடியவர் ஓதலாந்தையார். அவரும் கடைச்சங்க புலவர். ஓதல் ஆந்தையார். ஆதன் தந்தை, ஆதன் தந்தையார், அது சுருங்கிதான் இடைக்குறை ஏற்பட்டு ஆந்தையார்னு மருவிற்றுன்னு ஒரு வழக்கு உண்டு. தலைவி தலைவனை மணந்து அவனுடன் இனியலாய் இருந்து வரும் அப்படின்னு செவிலி நற்றாய்க்கு சொல்றதா ஒரு கூற்றை அமைத்து, தலைவனும் தலைவியும் பிரிந்து இருப்பதுதான் பாலைத்திணையின் ஒழுக்கம் என்பதற்கு ஒரு முடிவையும் கற்றார் இவர். வாழ்வில் வழிநடை துன்பம் எல்லோருக்கும் இருக்கும். அந்த வழிநடை துன்பம், அதாவது வாழும் வழியில் துன்பம் நீங்கிறதற்கு தான் அன்பு வச்சிருக்கிறவங்களுடைய சிறந்த பண்புகளை எல்லாம் நினைத்து கொண்டே இருக்கணும்னு ஒரு வழிமுறை சொல்றார். அந்த பண்புகளை நினைப்பதால் துன்பங்கள் நீங்கும் அப்படிங்கிறார். தலைவி தான் விரும்பியவனையே, தான் அன்பு செலுத்தியவனையே மனம் புரிய வேண்டும் அப்படிங்கிறார் இவர். அப்படி தலைவி விரும்பிய மகனுக்கு அவளை மனம் முடித்து தர மறுக்கிற தாயை அறனில் தாய் அப்படின்னு சொல்றார் கபிலர். அறம்புரி பெருமறை நவின்ற நாவின் திறம்புரி கொள்கை அப்படின்னு அந்தணர்கள் ஒழுக்கத்தை பத்தி இவர் சிறப்பித்து சொல்றார், உள்ளதை சொல்றார். ஐங்குறுநூற்றின் முல்லைத்திணை பாடல்கள் நூறையும் இயற்றியவர் பேயனார். இந்த பெயர்ல சேரநாட்டில் பலர் இருந்திருக்கிறார்கள்ங்கிறதால இவர் சேரநாட்டை சேர்ந்தவராக இருக்கலாம்னு ஒரு குறிப்பு இருக்கு. சேரநாட்டு சிறைக்கல் வட்டத்துல பையனூர்னு உண்டு. இந்த பையனூர் முன்பு பேயனூர் என்கிற பெயரோடு இவருடைய ஊராக விளங்கி இருக்கலாம், அது ஒரு கருத்து. காரைக்கால் பேயார்னு ஒருத்தர்.
கரைப்பல் பெருமோட்டுக் காடுகிழவோட்கு அரைத்திருந்த சாந்தை தொட்ட பேய் மரைக்குமோ மாட்டாது மற்றும் தன் கையைக் குரைக்குமாம் கூர்ங்கத்தி கொண்டு.
இது யாப்பருங்கல விருத்தியில உள்ள மேற்கோள் செய்யுள். அந்த காரைக்கால் பேயார் எழுதிய பாடல் இது. அவர்தான் இந்த பேயார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு, உறுதி இல்லாதது.
வேளாளர் மரபுல மலைநாட்டு கூடலூர்ல புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் இருந்தார். அவர்தான் இந்த 501 பாடல்களையும் தொகுத்தவர். அடிக்கடி சொல்லிட்டு வர்றோம், இந்த நூல்களில் உள்ள பாடல்களை தொகுத்த காலம் சங்க காலம். நூலில் உள்ள பாடல்கள் பாடப்பட்டது பல்வேறு பழநெடுங்காலங்கள். சேரமான் யானை கட்சியை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிற மன்னன் இந்த நாளில் இறந்து போயிடுவான் அப்படின்னு இவர் குறிப்பிடுறார். ஒரு விண்மீன் விழுவதை வைத்து கணித்து. அதே போலவே அவன் இறந்து போனான். செய்தி கேட்டு ரொம்ப வருந்தி போனார். அந்த மன்னன் தான் இவரை இந்த ஐங்குறுநூறு பாடல்களை தொகுப்பிக்க வைத்தவன். அவருடைய வேண்டுகோள் பேர்ல தான் இவர் தொகுத்தார். இது அந்த மன்னன் பெரு வீரன், பெரு வள்ளல். விலங்கில் அப்படிங்கிற இடத்திற்கு பகைவரால் வந்த துன்பத்தை இவன் நீக்கி கொடுத்தவன். தொண்டி இவனுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டதாக, ஆட்சிக்கு உட்பட்டதாக இருந்திருக்கு. இவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியனோடு போரிட்டான். ஆனால் பாண்டியன் வெற்றி பெற்றான். குறுங்கோழியூர் கிழாருங்கிற புலவர் இவனை புகழ்ந்து பாடியிருக்கிறார். சோழ மன்னனான ராஜசூயம் வேட்ட பெரு நற்கிள்ளியோடையும் இவன் போர் புரிந்திருக்கிறான். மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, மாந்தரல் இரும்பொறை அப்படின்னெல்லாம் பெயர் பெற்றிருந்தவன். இந்த நூலை தொகுப்பித்தவன் அவன்தான் யானை கட்சே மாந்தரஞ்சேரல் இரும்பொறை.